வணக்கம் Anthonyin Alapparaigal. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேற்றே அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. எப்போவுமே எங்கள் வீட்டுக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜாலியாக வீடியோ போடுவோம். இன்றைக்கி அந்த வீடியோ நம்ம போட்டிருக்கவே மாட்டோம். ஏன்னா நேற்று போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருப்பாங்க. கிறிஸ்மஸ் கூட நாங்கள் வந்து கொண்டாடலை, கிறிஸ்மஸ் கொண்டாடி இருக்க மாட்டேன். ஏன்னா கிறிஸ்மஸ் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போனது எந்த வீடியோவும் வந்திருக்காது. சமையல் வீடியோவில் நான் இருந்திருக்க மாட்டேன். செஸ்க்கு தான் சமைச்சு கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்டுட்டு நேற்றே பார்த்தீங்கன்னா இங்கே ஊருக்கு தங்கச்சி மடம் கிளம்பி வந்துட்டோம். ஆனால் இன்றைக்கி தான் அந்த வீடியோ எடுக்க முடியுது, எடுத்துக்கிட்டு இருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஊருக்கு வந்திருக்கோம்னா என் தம்பி ரெண்டு பேரும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒன்று எலிக்குட்டி, இன்னொன்று வந்து மாதவன். நம்ம வீட்டில் தான் இருந்து கடலுக்கு போனாங்க. அந்த ஊரில் அவங்களுக்கு ஏதோ சரி நாங்கள் போட்டுக்கு போகிறாங்கன்னு அம்மா அப்பாவோட இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. போன மாதம் வந்து ராமேஸ்வரம் வந்து கடலுக்கு போனாங்க. போன இடத்துல வந்து நேவி வந்து பிடிச்சிட்டாங்க. எப்படின்னா 23ஆம் தேதியா?
23ஆம் தேதி போயிட்டு வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்மஸ் போனோம்.
ஆமாம், 23ஆம் தேதி வந்து கடலுக்கு எப்படி நார்மலாக எப்பயும் காலையில் போகிற மாதிரி போகலை போல. கடலுக்கு போக வேண்டான்னு நிப்பாட்டி தான் இருந்திருக்காங்க. மறுபடியும் சரி கடலுக்கு போனால் ஏதாவது திருவிழா செலவுக்கு ஆகுமேனா மறுநாள் விடிஞ்சா கிறிஸ்மஸ், நைட்டு கிறிஸ்மஸ் 12 மணிக்கு.
ஊருக்கு போகிறேன்டா இன்னைக்கு. இன்னைக்கே ஊருக்கு போகிறோம். அந்த மோதிரத்தை
சரி போனால் ஏதாவது வீட்டு செலவுக்காகும், துணிமணி எடுக்கலாம்னு சொல்லிட்டு மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு அந்த போட்டில் எத்தனை பேர்,
3 பேர்
9
9 பேர். மொத்தம் 2 போட்டை பிடிச்சிருக்காங்க. ஆனால் தம்பியை போன போட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 பேர். மொத்தமாக கடலுக்கு போனதில் 23ஆம் தேதி போயிருக்காங்க. 24ஆம் தேதி விடிய தெரு வந்து இலங்கை நேவி பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அங்கே கோர்ட்டுக்கு கொண்டுட்டு போயிட்டு ஃபோன் பண்ணாங்கல்ல, கோர்ட்டுக்கு புடிவடையுமே இங்கே வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
போகணுமா?
ஆதார் கார்டெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க போல். போயிட்டு ஃபோன் பண்ணால் 2 பேர் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15 7ஆம் தேதினா
7ஆம் தேதி வாய்தா போட்டிருக்காங்க.
அடுத்த வாய்தான் வந்து 7ஆம் தேதி போட்டிருக்காங்க. அந்த 7ஆம் தேதி வந்தால் தான் விட்றாங்களா விடலையான்றதே ஃபஸ்ட்டு தெரியும். எத்தனாம் தேதி வீட்டுக்கு வருவாங்க அதுவே நமக்கு தெரியும்.
நம்ம இங்கே இருக்கோம். பிள்ளையோட கவனம் பூரா வீட்டு மேலே தான் இருக்குங்க. அந்த பிள்ளைய கவனம் பூரா அப்பா எப்படி இருக்காங்க, அம்மா எப்படி இருக்காங்க, நம்ம வீடு சூழ்நிலை எப்படி இருக்க போகுது, நம்ம சந்தோஷமாக திருவிழா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி பிள்ளைய போச்சு. இப்போ எப்படி இருக்கு நாங்களும் கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். பிள்ளைய சாப்பிட்டுச்சா சாப்பிட்லையா, பிள்ளைய உறங்குச்சா பிள்ளைய அப்படின்னு நாங்களும் இதாக தான் இருக்கோம். அவன் பிள்ளைய சீக்கிரத்தில் பிள்ளைய எங்கள் வீட்டுக்கு வரணும். ஆமாம், அந்த பிள்ளை முகத்தை நாங்கள் பார்க்கணும்.
கடலுக்கு அவங்க போகும்போதே இங்கே பக்கத்துலேயுமே சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேரும் ஒன்றா போகாதீங்கடா அப்படின்னு. ஏன்னா இங்கே ராமேஸ்வரம்னாவே எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும், போட்டுக்கு அடிக்கடி பிடிபடும், ஏதாவது வேலை வெட்டி அந்த வரும்போது பாதிப்பு ஒரு பக்கமாக இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒன்றா போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பக்கத்து வீட்டு அக்கா கூட சொல்லியிருக்காங்க இங்கே போகும்போது. அதோட எலி வந்து இங்கிட்டு தெற்க தான் கடல் போயிட்டு வந்துச்சான் பாம்பன். இதே மாதம் வந்தா சரி வாடா ஒரு கடல் தானே போவோம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு மொத்தமாக போயிருக்கேன். கடைசியில் பார்த்தா இப்படி ஆயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக அவங்க எப்போ வருவாங்கன்னு 7ஆம் தேதி தான் நமக்கு தெரியும். இதுக்கிடையில ஒரு 3 நாளுக்குள்ளேயே சரியான கஷ்டம் இருக்கு. ஏன்னா எங்கள் அப்பா கடலுக்கு போக மாட்டாங்க. போன வருஷம் ஒரு இன்சிடென்ட்ல இங்கே இந்த இருக்கு கடை தான், இதில் என்னத்தையோ ஒரு 10 பேருக்கு ஓடும். அது வீட்டு சாப்பாட்டுக்கு கூட அது பத்தாது தான். எங்கள் அம்மா வீட்டில் தான் இருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் இவங்க 2 பேர் உழைப்பு தான் வீட்டுக்கு வரும். இன்னைக்கு 2 பேரும் அங்கே போயிட்டாங்க, யார் உழைப்பும் கிடையாது. கூட்டம் வாங்கி வச்சுருப்பாங்க, எல்லா ஏரியாலும் கூட்டம்னு குழுன்னு ஒன்று இருக்குது, எல்லாம் குழு வாங்கி வச்சுருப்பாங்க. இந்த குழுக்காரங்கெல்லாம் வந்தால் சரி பிள்ளை புடி வெட்டுன்னு சொன்னால் காசு வேண்டாம்னு சொல்லிட்டா போயிடுவாங்க. அவங்களுக்கு தேவை காசு வேணும், அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எப்படி காசு எப்படி இன்னும் 2 நாளில் கூட்டக்காரங்க வருவாங்க காசு. இன்னைக்கு கூட எங்கள் அம்மா 520 ரூபா கூட்டம் கட்டினாங்க இருந்த காசு எடுத்து. ஆனால் அவங்களுக்கு புரியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஊரில் இந்த மாதிரி எதையாவது கொண்டு வரணும். பிள்ளைங்க பிடிபடுதா அப்போ இந்த கூட்டத்துக்காரங்கள்ட்ட சொல்லி அவங்கெல்லாம் வர விட்டு காசு வாங்குங்க, இல்லாட்டா அதுக்கு ஏதாவது உதவி பண்ணணும், ஏதாவது பண்ணணும். இங்கே எதுவுமே கிடையாது. ஏதாவது அக்கௌண்ட்டு இப்போ பிடி வர்றவங்களுக்குமே அக்கௌண்ட் புக்கு அவங்களுக்கு இருந்தால் தான் அது கூட ஒரு நாளைக்கு, அதான் அக்கௌண்ட் புக் இருந்தால் அது ஒரு நாளைக்கு எவ்வளோ ஏற்றுறாங்க, ஒரு நாளைக்கு 250 ரூபா என்னமோ கொடுப்பாங்க போல.
அக்கௌண்ட் புக்கு கிடையாது. 250 ரூபா என்னமோ
அங்கே ஏதோ தண்டனை ஏதோ போட்ட உடனே ஒரு நாளைக்கு 250 ரூபா. அதான் அக்கௌண்ட் புக் இருந்தால் தான் கொடுப்பாங்களாம். அந்த புக்கும் இவங்களுக்கு இல்லைன்னா அதுவும் கிடையாது. அவ்வளோ நாள் எவ்வளோ நாள் அங்கே இருந்தாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் இப்போதைக்கு அவங்க அந்த இலங்கையில் எங்கே இருக்காங்கன்னு அந்த வவுனியான்ற இடத்துல தான் அங்கே இருக்கிற ஒரு சிறைச்சாலையில் இப்போதைக்கு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் நானும். நம்மளால் இப்போதைக்கு அங்கே போய் பார்க்க முடியாது. இனிமேல் அடுத்து 7ஆம் தேதி கோர்ட்டுக்கு வரும்போது தான் கண்டிப்பாக அடுத்து ஃபோனில் பேசவும் முடியும். இதுக்கிடையில் அவங்கள எப்படி வெளியே எடுக்கிறது எதுவும் தெரியலை. இங்கே இருக்க பெரிய ஆளுக்கு அந்த அமைச்சர் அந்த மாதிரி அப்படி போனாதான் அவங்க தான் கொஞ்சம் வெளியே எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் அது நம்மளுக்கு வந்து முழுசாக தெரியலை. கிட்டத்தட்ட 2 போட்டு 14 பேருக்கு மேலேன்னு 17 பேருக்கு மேலே பிடிபட்டிருக்காங்க எல்லாருமே.
17 வேணும்.
ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா அங்கே ஸ்ரீலங்காவில் நிறையா சட்டத்திட்டம் இருக்குது. ஒரு டைம் பிடி வர்றவங்க, 2 டைம் பிடி வர்றவங்க, 6 மாதம் 3 மாதம் 1 வருஷம் அந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ கடைசியாக என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியலை. கண்டிப்பாக கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அதுவும் இந்த திருவிழா டயத்துல போய் அவங்க மாட்டினதுதான் ரொம்ப.
பத்து இது கன்ஃபார்ம் எனக்கு எட்டுடா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்காக வந்து ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணிடுங்க, எல்லாரும் வேண்டிக்கிறங்க. ரெண்டு போட்டில் உள்ள ஆட்களுமே சீக்கிரமா வரணும். ஏன்னா அதோட சேர்ந்து தம்பிகளும் வந்துருவாங்க. ஆமாம்,
அது தம்பி மட்டும் இல்லை, அங்கே புடிவட்ட பிள்ளைகள்லாம் நீங்கள் ஜெபிக்க ஜெபத்தினால தான் திரும்பி வரணும். கண்டிப்பாக நல்லா ஜெபிங்க. இனிமேல் இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்காத அளவுக்கு கடற்கரைட்ட வேண்டிக்கிறேன்.
சொன்னல எத்திட்டு எட்டுடா.
ம்.
இதான் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு நம்ம ஊருக்கு வந்து தம்பியை மீன் கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போடவே இல்லை.
பத்தல போயிட்டா, பத்தல போயிட்டா, பத்தவே இல்லை. இப்ப பத்த வைக்கவா? பிள்ளைக்கு என்ன பால் இருக்கு?